அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, 2024 எந்த தெய்வத்தை நான் தொடர்ந்து வழிபட்டா எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தெய்வத்தோடு சேர்ந்து நீங்கள் தினம் தினமும் ஏதோ ஒரு உயிரினங்களுக்கு உணவு தாருங்கள். அந்த சூட்சமமான பரிகார தானியத்தோடு உணவோடு இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். 27 நட்சத்திரத்திற்குரிய 2024 கண்டிப்பாக வணங்க வேண்டிய தெய்வம், சொல்ல வேண்டிய மந்திரம், செய்ய வேண்டிய எளிய பரிகாரத்தோடு இந்த பதிவை பதிவு செய்கிறேன். முழுமையா பாருங்க. இதுல சொன்ன விஷயத்தை முழுமையா நம்பி நீங்க செயல்படுத்துனீங்கன்னா 2024 கண்டிப்பாக பல விதங்கள்ல உங்களுக்கு நேர்மறை ஆற்றல்கள் பெறுகிறத கண்கூடாக பார்ப்பீர்கள். வரிசையா சொல்ற, நோட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அஸ்வினி நட்சத்திரத்திற்காரங்க கருங்காலி மாலை அணிந்து கொள்வது நலம். முருக பகவானை வழிபடுவது நலம். பழனி முருகன் கோயிலுக்கு ஒரு முறை சென்று வந்தால் நன்மைகள் கிடைக்கும். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. ஸோ நீங்க சேவல் கோழிகளுக்கு ஏதோ ஒரு தானியத்தை தினமும் போட்டு வழிபட்டு வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்லது நடக்கும், நன்மைகள் இருக்கும். பரணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு காளி தெய்வத்தை வழிபடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். கருங்காலி மாலையையோ பிரேஸ்லெட்டையோ தொடர்ந்து போட்டுக்கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். எருமை மாட்டிற்கு உணவுகள் தருவது நன்மைகள் ஏற்படுத்தி தரும். ஓம் காளியம்மனே நமோ நம என்கின்ற மந்திரத்தை நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். கொல்லிமலையில் இருக்கக்கூடிய பாவையம்மனை சென்று வழிபட்டு வருவது, கொல்லிமலை காளியம்மனை வழிபட்டு வருவது உங்களுக்கு நன்மையை தரும். நல்லது நடக்கட்டும், வாழ்க. கார்த்திகை நட்சத்திரத்துக்காரர்களுக்கு குருவை வழிபடுவது கோடி நன்மையை ஏற்படுத்தி தரும். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நற்பவி நற்பவி. குருவின் அருள் பெற நீங்க எப்போதுமே மஞ்சள் நிற சாதங்களை அன்னதானம் தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். புத்தகங்களை வாங்குவது இந்த ஆண்டுல உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். வாங்குவது மட்டுமல்ல, புத்தகத்தை படிப்பது, குருவை பார்க்கும் போதெல்லாம் நன்றி சொல்வது, அன்பளிப்பு தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஜீவசமாதிகளுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அதுதான் இந்த ஆண்டு நீங்கள் செய்ய வேண்டிய சூட்சும பரிகாரம். ரோகிணி நட்சத்திரத்திற்காரர்கள் குலதெய்வ வழிபாடு குறையை தீர்த்து நலத்தை ஏற்படுத்தி தரும். வராகி அம்மனை வீட்டில் வச்சு வழிபாடுகளை செய்யலாம். கருங்காலியாலான வராகி அம்மனை ஓம் காமாட்சி அம்மனே நமோ நம என்கின்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பறவைகளுக்கு தினமும் உணவு போட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த ஆண்டு நேர்மறை ஆற்றல்கள் அபரீதமாக அதிகரிக்கும். மிருகசீரிடம் அன்பர்களே நண்பர்களே, விநாயகர் பகவான் வினைகளை போக்கி நன்மைகளை தருவார். கருங்காலி விநாயகரை வீட்டில் வைத்து அருகம்புல்லை தினமும் வைத்து வழிபட்டு வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். பிள்ளையார்பட்டி ஒரு முறை சென்று வழிபட்டு வந்தால் நலம் கிடைக்கும். ஓம் கம் கணபத்தே நம என்கின்ற மந்திரத்தை தினமும் ஜபம் செய்யுங்கள். எறும்புகளுக்கு தினமும் உணவு போட்டு வருவது நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நல்லது நடக்கட்டும். திருவாதிரை நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, குபேர பகவானை வழிபடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். கோவை வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய குபேர பீடத்திற்கு சென்று வழிபட்டு வாருங்கள், நல்லது நடக்கும். பச்சை நிற குபேர பொட்டை தினமும் வைத்துக் கொள்வது நல்லதை ஏற்படுத்தி தரும். ஓம் குபேராய நம என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்வதும் குபேர விளக்கை வீட்டில் ஏற்றி வைத்து வழிபாடுகளை செய்வதும் நல்லதை ஏற்படுத்தி தரும். தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. புனர்பூச நட்சத்திரத்துக்குரிய அதிர்ஷ்ட தெய்வம் ஆஞ்சநேயர். ஸ்ரீராமஜெய மந்திரத்தை தினமும் 27 முறை எழுதுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் சென்று வழிபட்டு வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். மலை மேல் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரின் சூட்சமமான குரங்குகளுக்கு உணவுகள் போடுவது, வாழைப்பழம் போட்டு வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். செந்தூரத்தை நெட்டில் வைத்துக் கொண்டால் வெற்றி கிடைக்கும், தைரியம் கிடைக்கும். வாழ்க. பூச நட்சத்திரத்துக்காரர்கள் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் சொர்ணாகர்ஷண பைரவாய நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். காகத்திற்கும் நாய்க்கும் உணவு போட்டுட்டு வருவது நல்லதை ஏற்படுத்தி தரும். கருங்காலியால் ஆன சொர்ணாகர்ஷண பைரவர் எந்திரத்தை வீட்டில் வைத்து வழிபாடுகள் செய்வது நலத்தை ஏற்படுத்தி தரும், வளத்தை ஏற்படுத்தி தரும். வாழ்க. ஆயிலை நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, திருப்பதி ஏழுமலையானை பிடித்துக் கொள்ளுங்கள். ஓம் நமோ நாராயண மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். ஏகாதசிக்கு விரதமிருந்து தயிர் சாதத்தை அன்னதானம் தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். கருடாழ்வார் கருங்காலியால வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்வது நல்லதை ஏற்படுத்தி தரும். மக நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, விநாயகர பகவான் வினைகளை போக்கி நன்மையை தருவார். கருங்காலி விநாயகரை வாங்கி வைத்துக் கொள்ளலாம். ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். கோவை மருதமலையில் இருக்கக்கூடிய பஞ்சமுக விநாயகரை வழிபட்டு வருவதால் நலம் வளம் பெருகும். பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. பூர நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, மகாவிஷ்ணு வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். சக்கரத்தாழ்வாரையும் வழிபாடுகளை செய்யலாம். ஸ்ரீரங்கநாதர் கோயில் சென்று வழிபட்டு வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் ரங்கநாதரே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபட்டு வாருங்கள். துளசியை எப்போதும் கையில் வைத்துக் கொள்வதும், துளசி தினமும் ஒரு பிரசாதமாக எடுத்துக்கொள்வதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. உத்திர நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, விநாயகர் வினைமேல் வினைகளெல்லாம் போக்கி நன்மைகளை ஏற்படுத்தி தருவார். குதிரை லாடம் ஒன்றை வீட்டில் வைத்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். பிள்ளையார்பட்டி சென்று விநாயகரை தரிசித்து வருவது இந்த ஆண்டில் ஒரு முறை நலத்தை ஏற்படுத்தி தரும். எறும்புகளுக்கு உணவு போடுங்கள். அஸ்த நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, துர்க்கைக்கு ராகுகால நேரத்தில் குங்கும அர்ச்சனை செய்வதும் எப்போதுமே நெற்றில சிவப்பு குங்குமத்தை வைத்துக் கொள்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். கருங்காலி வராகியம்மனை வீட்டில் வைத்து வழிபாடுகளையும் செய்யலாம். எலுமிச்சம்பழத்தை கோயில்களுக்கு போகும்போது தானம் தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் துர்க்கையே நம என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகளை செய்வது நலத்தையும் வளத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். சித்திரை நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் நம சிவாய என்கின்ற மந்திர ஜபத்தை செய்வது நல்லதை ஏற்படுத்தி தரும். சிவனடியார்களுக்கு வஸ்திரதானம் தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். திங்கட்கிழமை என்று விரதம் இருந்து திருவண்ணாமலையை நினைத்து தியானம் செய்வதும் கிரிவலம் வாய்ப்பிருக்கும் போது சென்று வருவதும் இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை ஏற்படுத்தி தரும். சுவாதி நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, சனீஸ்வர பகவானையோ பைரவரையோ வழிபடுவது கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். தினமும் காகத்திற்கு உணவு போடுங்கள். தேய்பிறை அஷ்டமி என்று பைரவருக்கு விளக்கு போடுவது, சொர்ணாகர்ஷ்ண பைரவ எந்திரத்தை வீட்டில் வைத்து வழிபாடுகளை செய்வது நலத்தையும் வளத்தையும் ஏற்படுத்தி தரும். ஓம் பைரவாய நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகளை செய்தால் கைமேல் பலன்கள் கிடைக்கும். விசாக நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, குரு வழிபாடு கோடி நன்மையை ஏற்படுத்தி தரும். வியாழக்கிழமை உணவு இருப்பதும் வியாழக்கிழமை அன்னதானங்கள் செய்வதும் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாலை போட்டு வழிபாடுகளை செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் குருவே நமக என்கின்ற மந்திரத்தை தினமும் சொல்லிட்டு வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். வாழ்க. அனுச நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, திருச்செந்தூர் முருகனை பிடித்துக் கொள்ளுங்கள், திருப்பங்கள் கிடைத்தே தீரும். ஓம் சரவணபவ என்கின்ற மந்திரதபச்சை செய்யுங்கள். கருங்காலியால் ஆன சஸ்திரவந்த வேலை கண்டிப்பாக வாங்கி வைத்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். திருச்செந்தூர் ஒரு முறை சென்று வழிபட்டு வருவது கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். சேவலுக்கு உணவு போடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். கேட்டை நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, சமயபுரம் மாரியம்மன் கோயில் சென்று வாருங்கள். உங்கள் குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் மாரியம்மனே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் 27 முறை சொல்லலாம். பச்சரிசியை அநாத ஆசிரமங்களுக்கு தானங்கள் தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். மூல நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை பிடித்துக் கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். வில்வ அர்ச்சனை திங்கட்கிழமை திங்கட்கிழமை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். நந்தியான பசுவிற்கு வாய்ப்பிருக்கும் போதெல்லாம் வாழைப்பழத்தை தந்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் மாறி நன்மைகள் கிடைக்கும். சிறு சிவலிங்கத்தை வீட்டில் வாங்கி வைத்து வழிபடுவது நல்லது. பூராட நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்கள். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் சென்று வாருங்கள். குரங்குகளுக்கு உணவுகள் போடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஸ்ரீராம ஜெயம் என்கின்ற மந்திர ஜபத்தை தொடர்ந்து செய்வதும் ராம் ராம் என்று தினமும் 27 முறை எழுதுவதும் நல்லதை இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உத்திரடா நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பானேஸ்வரரை வழிபடுவதும் சுவாமிமலையில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடுகளை செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் சரவணபவ மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லுங்கள். கருங்காலியால் ஆன முருகன் வேலை இல்லத்தில் வைத்து வழிபாடுகள் செய்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும், நல்லதை தரும். தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. திருவோண நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, காலபைரவர் வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். பைரவருக்குரிய கருங்காலி வேலை வீட்டில் வைத்து வழிபாடுகள் செய்வதும் பைரவரின் சூட்சமான வாகனமான நாய்க்கு உணவுகள் போடுவதும் நன்மை ஏற்படுத்தி தரும். ஓம் காலபைரவாய நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகள் செய்யுங்கள். நலமும் வளமும் பெருகும்.
அவிட்ட நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, நவகிரக வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். நவதானியங்களை தினமும் எறும்புகளுக்கும் பறவைகளுக்கும் போடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் நவகிரக தேவாய நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்து வருவது நல்லதை ஏற்படுத்தி தரும். கருங்காலி மாலையை கழுத்தில் போட்டுக் கொள்வது எதிர்பாராத தடைகளை சரி செய்து நன்மையை ஏற்படுத்தி தரும். சதய நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, திருப்பதி ஏழுமலையானையும் மகாலட்சுமியையும் பிடித்துக் கொள்ளுங்கள். மகாலட்சுமி வழிபாடுகளை செய்வது கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். தாமரை மணிமாலையை கழுத்தில் அணிந்து கொள்வதும் குபேர பொட்டை அணிந்து கொள்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள், நல்லது நடக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, காமாட்சி அம்மனையும் குலதெய்வத்தையும் வழிபாடுகளை செய்வது கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். கரும்பு காமாட்சி அம்மன் விளக்கை இல்லத்தில் வாங்கி வைத்து அந்த விளக்கை தொடர்ந்து அணையா தீபமாக ஏற்றி வழிபாடுகளை செய்வது நலத்தை ஏற்படுத்தி தரும். ஓம் காமாட்சி அம்மனே நம என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் 27 முறை சொல்லி வாருங்கள், நலமும் வளமும் கிடைக்கும். வாய்ப்பிருக்கும் முதலாம் அன்னதானம் செய்யுங்கள், செல்வ செழிப்புகள் உங்களுக்கு பெருகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, பிரத்யங்கரா தேவியை வழிபடுவது கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். ஓம் பிரத்யங்கரா தேவியை நமோ நம என்கின்ற வழிபாடுகளை செய்யுங்கள். ஐயாவடியில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா அம்மாவை சென்று தரிசனம் செய்து வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். எல்லா உயிர்களுக்கும் வாய்ப்பிருக்கும் போதெல்லாம் உணவுகள் கொடுத்து வாருங்கள். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்து அன்பர்களே நண்பர்களே, புதன் பகவான் லட்சுமி வழிபாடு, குபேர வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். திருவெண்காடு புதன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். கோவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ குபேர வேடத்திற்கு சென்று நெய்விளக்கு ஏற்றி வைத்து வாருங்கள். செல்வ செழிப்புகள் அபரீதமாக பெருகும். ஓம் மகாலட்சுமியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகள் செய்தீர்கள் என்றால் வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டுமென மனதார வேண்டிக் கொள்கின்றேன். 27 நட்சத்திரத்திற்குரிய 2024 அதிர்ஷ்ட தெய்வம் அதிர்ஷ்ட பரிகாரங்களை பதிவு செய்துள்ளேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதோடு சேர்ந்து தெய்வ நம்பிக்கையுடன் உழைப்பையும் செயல்படுத்துங்கள். நிச்சயமாய் உங்கள் வாழ்வில் வளர்வீர்கள். 2024 ஒரு முறை என்னை வந்து சந்தியுங்கள். உங்கள் வாழ்வை நல்வழித்து படுத்தக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு வழிநடத்துகிறேன். உங்கள் வாழ்வு வளம் பெற தொடர்ந்து நம்மளோட சூட்சும ரகசிய பதிவுகளை பார்க்க தெரிந்து கொள்ள மறக்காம பெல் பட்டன் பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.